ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல வெறும் அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பல லட்சம் மதிப்புள்ள வைரக்கல்லை தவற விட்ட ஒரு முட்டாளோட கதையை தான் பார்க்க போறோம். ஒரு பரபரப்பான வணிக தெருவுல அதிகமான மக்கள் டெய்லியும் வந்து பொருட்களை வாங்குறதும் விற்கிறதுமா இருந்தாங்க. அந்த தெருவுல தான் ஒரு பிச்சைக்காரரும் அவரோட செல்ல பிராணியான நாயும் இருந்தாங்க. டெய்லியும் அங்க இருந்த எல்லா கடையிலையும் பிச்சை எடுத்துட்டு அந்த தெருவுல இருந்த ஒரு டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு அவரோட நாய்க்கும் ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கறத வழக்கமா வச்சிருந்தாரு. ஒரு நாள் வழக்கம் போல பிச்சை எடுக்க போன பிச்சைக்காரருக்கு ரொம்ப டயர்டா இருந்ததால ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்தாரு. அப்பா அவர் பக்கத்துல ஒரு பளபளப்பான கல்லை பார்த்தாரு. உடனே அதை கையில எடுத்து, என்ன இந்த கல்லை பார்க்கவே ரொம்ப பளபளப்பா அழகா இருக்கே, இத நம்ம நாயோட கழுத்துல கட்டி தொங்க விட்டா அதுக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்கும்னு சொல்லிட்டு அதை அவர் நாயோட கழுத்துல கட்டி தொங்க விட்டாரு. கொஞ்ச நேரம் அங்கே இருந்து ரெஸ்ட் எடுத்தப்புறமா மெதுவா எழும்பி டீ குடிக்கலான்னு டீ கடைக்கு போனாரு. அப்போ அந்த கடை பக்கத்துல இருந்த ஒரு வைர வியாபாரி பிச்சைக்காரரோட நாய் அவர் பக்கத்துல நின்னுட்டு இருந்ததை கவனிக்காம அதோட வால்ல லைட்டா மிதிச்சிட்டாரு. உடனே அந்த நாய் பாஞ்சு அவரை கடிச்சிடுச்சு. கடி வாங்கின வைர வியாபாரி அதிர்ச்சியாகி, அட முட்டாள் நாயே, இப்படி என்ன கடிச்சிட்டியேன்னு கோவமா கேட்டாரு. அப்போதான் அந்த நாய் கழுத்துல இருந்த கல்லை அவர் கவனிச்சாரு. அதை பார்த்த உடனே அதிர்ச்சியாகி, அட இது ஒரு பல லட்சம் மதிப்புள்ள வைரக்கல்லாச்சே, இது எப்படி இந்த நாய் கழுத்துக்கு வந்துச்சு அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே அந்த நாய் கழுத்துல இருந்து கல்லை எடுக்க கையை நீட்டினாரு. உடனே பக்கத்துல இருந்த பிச்சைக்காரர், என்ன பண்றீங்க, அது என்னோட கல்லுன்னு சொன்னாரு. இத கேட்ட அந்த வைர வியாபாரி, என்ன இது உன்னோடதா, இது உனக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரர், ஓய்வெடுக்கலான்னு மரத்தடியில உட்கார்ந்த, பக்கத்துல பளபளன்னு இந்த கல்லு இருந்துச்சு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கேன்னு என் செல்ல நாய் கழுத்துல கட்டி விட்டேன்னு சொன்னாரு. இத கேட்ட வைர வியாபாரி, அப்போ இவனுக்கு இது ஒரு வைரக்கல்லுன்னு தெரியல, நம்ம இதோட மதிப்பை பத்தி இவன்கிட்ட சொல்லாம இதை எப்படியாவது வாங்கிடணும்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, இந்த கல்லை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு இதை ரொம்ப பிடிச்சிடுச்சு, இது நீ எனக்கு தருவியான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரர் கொஞ்ச நேரம் அமைதியா யோசிச்ச அப்புறமா, சரி இத உங்களுக்கே தரேன், ஆனா அதுக்கு நீங்க எனக்கு பத்து ரூபாய் கொடுக்கணும்னு அதோட உண்மையான மதிப்பு என்னன்னு தெரியாம கேட்டாரு. அந்த பிச்சைக்காரர்கிட்ட இருந்து இலவசமா அந்த வைரக்கல்லை வாங்கிடணும்னு பேராசைப்பட்ட வைர வியாபாரி, பத்து ரூபாவா, கீழே கிடந்த எடுத்த இந்த சின்ன கல்லுக்கு பத்து ரூபா ரொம்ப அதிகம், அஞ்சு ரூபாய் வேணா தரேன்னு கேலியா சொன்னாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரர், உங்க அஞ்சு ரூபாவை நீங்களே வச்சுக்கோங்க, இந்த கல்லை நானே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
அப்போ அங்க வந்த இன்னொரு வைர வியாபாரி பிச்சைக்காரர்கிட்ட போய், இந்த கல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உனக்கு இதுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன், இதை எனக்கே கொடுன்னு கேட்டாரு. இதை கேட்ட பிச்சைக்காரர், என்ன ஆயிரம் ரூபாயா, இதோ உடனே எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அந்த நாயோட கழுத்துல இருந்த வைரக்கல்லை எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாவை சந்தோஷமா வாங்கி முதல்ல வந்த வைர வியாபாரி கிட்ட சிரிச்சுக்கிட்டே காட்டினாரு. அங்க நடந்ததை பார்த்துட்டு இருந்த முதல்ல வந்த வைர வியாபாரி ரொம்பவே எரிச்சலாகி, அட முட்டாள் பிச்சைக்காரனே, அந்த கல்லோட மதிப்பு என்னன்னு உனக்கு தெரியுமா? பல லட்சம் கொடுத்தாதான் அதை வாங்க முடியும். அத போய் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு என்ன பார்த்து சிரிக்கிறியான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரர், அந்த கல்லோட மதிப்பு ஆயிரம் ரூபாவோ பல லட்சமோ அது எனக்கு தெரியாது, ஆனா உனக்கு தான் அது தெரியுமே. ஆனாலும் கேவலம் அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பல லட்சம் மதிப்புள்ள வைரக்கல்லை இழந்துட்டு நிக்கிறியே, நீ முட்டாளா இல்ல நான் முட்டாளான்னு கேட்டுட்டு சிரிச்சுட்டே அங்கிருந்து கிளம்புனாரு. இத கேட்ட வைர வியாபாரி, பிச்சைக்காரர் சொல்றதும் கரெக்ட் தான், நம்ம ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஒரு வைரக்கல்லை தொலைச்சிட்டு நிக்கிறோமேன்னு சோகமா போனாரு. இந்த கதையில வர வைர வியாபாரிய போலதான் நம்மளும் நம்ம லைஃப்ல எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு யோசிக்காம சின்ன சின்ன சந்தோஷங்களுக்கு ஆசைப்பட்டு விலை மதிப்பில்லாத வாழ்க்கை இழந்துட்டு நிக்கிறோம். இதுதான் அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பல லட்சத்தை இழந்த ஒரு முட்டாளோட கதை. இந்த கதை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.